Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம மூன்றாம் வகுப்போட சமூக அறிவியலில் ரெண்டாவது யூனிட்டுக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். மாவட்ட நிர்வாகம். படத்தை பார்த்து துறையை எடுத்து எழுதுவேன். இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் கேப் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றுக்கும் அதுக்கான ஆன்சர்ஸை எடுத்து எழுதணும். இங்கே பாருங்கள், முதல்ல மருத்துவர்கள் வராங்க, அவங்க மருத்துவத்துறையை சார்ந்தது. அடுத்தது ஆசிரியருக்கு குறி ஒரு அம்பு குறி போட்டிருக்காங்களா, ஆசிரியர் வந்து கல்வித்துறையை சார்ந்தவர். அடுத்து சத்துணவு கூடம் சமூக நலத்துறையை சார்ந்தது. அடுத்து இங்கே பாருங்கள், இது மேலே ஸ்கூலுக்கு போடலை, உள்ளே இருக்க ஃபேனுக்கு தான் அம்புக்குறி போட்டிருக்காங்க. அதனால் மின்சாரத்துறை. ஓகேவா? மாவட்டத்தின் பல்வேறு அலுவலர்களையும் அவர்களின் துறைகளையும் சரியாக இணைப்பேன். மருத்துவர் மருத்துவத்துறை, மாவட்ட ஆட்சியர் அனைத்து துறைக்கும் பொறுப்பு. அடுத்து காவல்துறை, காவலர் வந்து காவல்துறைக்கு, ஆசிரியர் கல்வித்துறை. சரியான விடைக்குரிய வட்டத்தில் வண்ணமிடுக. மாவட்ட நிர்வாகத்தின் தலைமை பொறுப்பு வகிப்பவர் மாவட்ட ஆட்சியர். சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாப்பவர் காவலர். நீ எதிர்காலத்தில் எந்த அலுவலராக வர விரும்புகிற அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு என்னவோ வரணுமோ, ஆசிரியர்னா ஆசிரியர், மருத்துவர்னா மருத்துவர், மாவட்ட ஆட்சியர்னா மாவட்ட ஆட்சியர்னு எழுதிக்கலாம்.